தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான பாரதியார் தின மற்றும் குடியரசு தின கைப்பந்து போட்டியினை கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் துவக்கி வைத்தார். தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான பாரதியார் தின மற்றும் குடியரசு தின கைப்பந்து போட்டி திருப்போரூர் ஒன்றியம் கோவளம் ஊராட்சியில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர், கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற சார்பில் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு கைப்பந்து போட்டியினை துவக்கி வைத்தனர். தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களில் 14 வயது, 17 வயது, 19 வயது என தனித்தனியே அணிகள் பிரிக்கப்பட்டு 228 அணிகள் போட்டியில் பங்கேற்கின்றனர். முதலாவதாக பெண்களுக்கான போட்டியாக இன்றைய தினம் திண்டுக்கல் அணியும் பெரம்பலூர் அணியும் மோதுகின்றன. ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மாணவியர் விளையாடி வருகின்றனர். 4 நாட்கள் நடைபெறவுள்ள போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செங்கல்பட்டு மாவட்ட பள்ளி கல்வித்துறை மற்றும் புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி துணையோடு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் அமோல் பவராஜ், தலைமை ஆசிரியர் சந்தனமேரி, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருவளர் செல்வம், சென்னை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் செங்கதிர், பெரம்பலூர் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் விஸ்வநாதன் உள்ளிட்டோருடன் வார்டு உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர்.
இன்றைய
டீச்சர்ஸ் அத்துணை பேருக்கும் என்னுடைய ஊராட்சி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் இங்கே வந்திருக்க அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒன்ஸ் அகெயின் கங்க்ராச்சுலேஷன். உங்களோட பெஸ்ட்டு கொடுங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து வெற்றியாளர்கள் தான். So all the best to everyone. And உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போதான் கேலோ இந்தியா முடிஞ்சிருக்கு. ஸோ கேலோ இந்தியா முடிஞ்ச கையோட நம்ம வந்து ஸ்டேட் லெவலில், ஸோ இந்தியா லெவலில் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டேட் லெவல்லையும் வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் டோர்னமெண்ட் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். இத்தருணத்தில் மறுபடியும் பள்ளி கல்வித்துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அப்படி போறீங்களா? அப்படி போங்க. போறேன். கொஞ்சம் பின்னாடி. இல்ல இல்ல. ஆ, ஓகே, சூப்பர்.
இந்த போட்டி விளையாடுகிற பொழுது அந்த வெற்றிகர வாய்ப்பினை இழந்தவர்கள் தங்களுக்கான நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை பள்ளி வளாகத்தில் இருக்கிற மேடை.
சார், ஒரே ஒரு இது, ஆக்சுவலாக இந்த போட்டியை சிறப்பாக ஏற்பாடு செய்த சென்னை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களுக்கும், அவர் வர முடியாத.
சென்னை மாவட்டத்தினுடைய உடற்கல்வி இயக்குனர் ஆசிரியர் சங்கம், சாரி, ஆசிரியர்கள் அனைவரும் சென்ட் ஜோசப் பள்ளி குடும்ப.
Under 19, Pudukkottai Tamil Dharmapuri.
போயிட்டு இருங்க, நல்லா விளையாட்டு.